அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஜெயபிரகாஷ், குழந்தை நல மருத்துவர். வெயில் காலத்தில் குழந்தை பராமரிப்பு பற்றி சில தகவல்களை இன்று நாம் காண்போம். வெயில் காலத்தில் குழந்தை பராமரிப்பை நான்கு பிரிவுகளாக பிரித்துக் கொள்ளலாம். ஒன்று உடை, இரண்டாவது உணவு மற்றும் தண்ணீர், மூணாவது தோல் பராமரிப்பு, நான்காவது வெயில் காலத்தில் வரும் நோய்கள். உடையை பற்றி முதலில் பார்ப்போம். குழந்தைகளுக்கு பருத்திலான லைட் கலர் ட்ரெஸ்ஸை போடுறது நல்லது. கொஞ்சம் லூஸ் ஃபிட்டிங்காக இருக்கணும். ட்ரெஸ்ஸோட உடம்போட ஒட்டி இருக்கக்கூடாது ட்ரெஸ்ஸு. பகல் நேரத்தில் நீங்கள் முண்டாமணியாக அரைக்கால் சட்டை போடுறது நல்லது. இரவு நேரங்களில் கொசு கடிப்பு இருந்துச்சுன்னா முழுக்க முழு ஃபுல்லாக உங்களோட ட்ரெஸ் உடம்பை கவர் பண்ணிக்கிட்டு காட்டன் ட்ரெஸ் நீங்கள் போட்டுக்கலாம். ரெண்டாவது, வெயில் காலத்தில் கொஞ்சம் வெளியில் குழந்தைங்கள ஒம்பது டு ஒரு மணி லெவலில் நீங்கள் தூக்கிட்டு போகக்கூடாது வெளியில். அப்படி தூக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அது ஹேட், தொப்பி இல்லது குடை யூஸ் பண்ணி வெளில தூக்கிட்டு போகலாம். குழந்தைங்களுக்கு டயப்பர் ஏரியா ரொம்ப முக்கியமான ஏரியா. வெயில் காலத்தில் அந்த ஏரியாவில் நிறைய புண்ணு, டயப்பர் ரேஷ் வரும். நீங்கள் அடிக்கடி அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு காட்டன் டயப்பர்ஸ் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிந்தட்டிக் டயப்பர்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்புறம் குழந்தைங்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் பற்றி பார்த்தோன்னா, உணவை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களுக்கு இயற்கையாகவே வந்து வெயில் காலத்துல கொஞ்சம் பசி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அளவாக தான் சாப்பிடுவாங்க. தண்ணீர் போகிறது பற்றி நம்மளே குழந்தைங்களை அடிக்கடி தண்ணீர் கொடுக்க ஊக்கப்படுத்தணும். பொதுவாக அஞ்சு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்கள்லாம் அவங்களாவே தானாவே வந்து தண்ணீரை எடுத்து குடிச்சிருவாங்க. ஒரு ரெண்டு அல்லது மூணு வயசு உள்ள குழந்தைங்களுக்கு தண்ணீர் அந்த அளவுக்கு கேட்டு வாங்க தெரியாதனால நம்மளே அடிக்கடி அவங்களுக்கு தண்ணீர் பருக வேண்டும். ஆறு மாசம் கீழே உள்ள குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் மட்டுமே போதுமானது. தண்ணீர் எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தாய்ப்பாலே உங்களுக்கு அறுபது டு எழுபது எண்பது சதவீதம் வந்து உங்களுக்கு நீர் சத்து இருக்கிறதுனால தாய்ப்பாலே போதுமானது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.